ஓம் அகிலாண்டேஸ்வரியே போற்றி. அகிலத்தை ஆள்பவளே போற்றி போற்றி. நல்லதே நினைப்போம், நல்லதே விதைப்போம். அம்மன் அருள்வாக்கு குழந்தைகளுக்கு இந்த அம்மன் தாயின் ஆசீர்வாதங்கள் எப்பொழுதுமே முழுமையாக கிடைக்கும்.
துணையின் மனதில் என்ன இருக்கிறது, உன்னுடைய துணை இப்பொழுது என்ன செய்து கொண்டிருக்கிறாய் என்பதை நீ அறிந்து கொள்ள வேண்டியது மிகவும் அவசியமான விஷயமாகும். என் தங்கமே, துணை என்பது உன்னை நம்பி வந்தவர்கள், இந்த வாழ்க்கையில் எல்லாவற்றையும் விட்டுவிட்டு உனக்காக வந்தவர்கள். எல்லாமே நீதான், நீ மட்டுமே உலகம் என்று நம்பி இருப்பவர்கள். அது ஆணாக இருந்தாலும் பெண்ணாக இருந்தாலும் இருவருக்குமே சமம். என் தங்கமே, உன்னுடைய துணையானவர் இப்பொழுது உன்னை பற்றி ஒரு சிந்தனையில் இருந்து கொண்டிருக்கிறார். உன்னுடைய செயல்கள் எல்லாம் அவர்கள் மனதிற்கு சில வருத்தங்களை கொடுத்திருக்கின்றது. நிறைய விஷயங்கள் சந்தோஷத்தை கொடுத்தாலும் ஒரு சில விஷயங்கள் கஷ்டங்களை கொடுக்கும் பொழுது அது அவர்களின் மனதை ரணமாக்கி விடுகின்றது. என் தங்கமே, எப்பொழுதுமே எல்லாவற்றையுமே யோசித்து செய்யக்கூடிய நீ உன்னுடைய துணையிடம் மட்டும் எதையும் யோசிக்காமல் பேசிவிடுகின்றாய். மனதளவில் எந்த ஒரு பாதிப்பை ஏற்படுத்தும் என்பதை அறியாமல் சொல்லிவிடுகின்றாய். உன்னை மட்டுமே உலகம் என்று சுற்றி வருகிறவர் இது போன்ற செயல்கள் நடப்பதனால் சில சமயங்களில் மனதளவில் மிக பெரிய பாதிப்பினை ஏற்படுத்தி விடுகின்றது. எதற்காக இந்த வாழ்க்கை என்று ஒருபோதும் அவர்கள் நினைத்துவிடக் கூடாது. அதற்காக தான் அம்மா உன்னிடம் முன்கூட்டியே அதை பற்றி சொல்வதற்காக வந்துவிட்டேன். என் குழந்தையே, உனக்கு அழகான வாழ்க்கை அமைந்திருக்கிறது. அதை நீ நல்லபடியாக வாழ வேண்டும். இங்கு எத்தனையோ பேர் சரியான வாழ்க்கை துணை அமையாமல் வேதனைப்பட்டு கஷ்டப்பட்டு கொண்டிருக்கிறார்கள். அப்படியே அமைந்தாலும் ஆயிரம் பிரச்சனைகள், சண்டைகள் என அவர்கள் குடும்பத்தில் எந்நேரமும் பிரச்சனைகளை சுமந்து கொண்டு வேதனைப்பட்டு கொண்டிருக்கிறார்கள். இவர்கள் மத்தியில் என் குழந்தை உனக்கு உன் வராகி அம்மா நான் அழகான வாழ்க்கையை கொடுத்திருக்கிறேன். இந்த ஜென்மத்தில் உனக்கு இந்த வாழ்க்கை துணை போதும் என்று நீ நினைக்கின்ற அளவிற்கு அழகான துணையை உனக்கு நான் கொடுத்திருக்கின்றேன். என் குழந்தையே, அழகு என்பது முகத்தில் கிடையாது, அவருடைய குணத்தில் இருக்கிறது. உன்னை எந்த அளவிற்கு தாங்கி பிடிக்கின்றாள், உன்னுடைய கஷ்டங்களில் எந்த அளவிற்கு பங்கெடுத்து கொள்கின்றார் என்பதை பொறுத்துதான் அவரினுடைய அழகு இருக்கின்றது. ஒரு குடும்பத்தை எந்த அளவிற்கு தாங்கி பிடித்து பிரச்சனைகளை எல்லாம் சமாளித்து வருகின்றார் என்பதை பொறுத்துதான் அமைகின்றது.
என் தங்கமே, இப்பொழுது உன்னுடைய வாழ்க்கை துணையினால் உனக்கு மிகப்பெரிய பிரச்சனைகள் என்று எதுவும் கிடையாது. ஆனால் குடும்பத்தில் சில உறவினர்களால் உங்களுக்குள் பிரச்சனைகள் ஏற்பட்டு விடுகிறது. நீ உன்னுடைய கோபத்தையும் சரி, உன்னுடைய வெறுப்பையும் சரி, அவர் மீது உனக்கு ஏதேனும் கோபதாபங்கள் இருக்குமாயின் அதனை நான்கு சுவற்றுக்குள் மட்டுமே காட்ட வேண்டும். ஒருபோதும் மற்றவர்கள், அதாவது உன்னுடைய குடும்ப உறுப்பினர்கள் இருக்கின்ற இடத்தில் உனக்குள் இருக்கும் கோபத்தினை அவர்கள் மேல் ஒருபோதும் வெளிப்படுத்திவிடக் கூடாது. ஏனென்றால் நம்மை ஒருவர் பார்க்கின்றார்கள், அவர்கள் நம்மை பற்றி என்ன நினைப்பார்கள் என்கின்ற எண்ணமே அவர்கள் மனதை ரணமாக்கிவிடும். என் குழந்தையே, இது போன்ற ஒரு செயல்தான் இப்பொழுது நடந்திருக்கிறது. அதனால்தான் இப்பொழுது உன்னுடைய துணை அதை நினைத்து வருந்தி கொண்டிருக்கிறார். என் தங்கமே, அது மட்டுமல்ல, உனக்கு எத்தனையோ பிரச்சனைகள் இருந்தாலும் நீ உன் துணையோடு பேசும் பொழுது அத்தனையையும் மறந்து நீ நல்லபடியாக பேச வேண்டும். ஏனென்றால் ஒருவருக்கொருவர் ஆயிரம் ஆயிரம் பிரச்சனைகள் இருந்து கொண்டுதான் இருக்கும். ஆனால் என் குழந்தையே, உன்னுடைய பிரச்சனைகளை, உனக்கு வெளியில் நடக்கின்ற பிரச்சனைகளை அவர்களிடம் சென்று காட்டுவது என்பது தவறான செயலாகும். உள்ளே வந்துவிட்டால் உன் துணையும் நீயும் தான் என்ற எண்ணம் உனக்குள் வந்துவிட வேண்டும். நம்மை விட்டால் அவர்களுக்கு வேறு யாரும் கிடையாது. நம்முடைய அன்பிற்காக தானே ஏங்கிக் கொண்டிருக்கிறார்கள். அதனால் அவர்கள் மனதை ஒருபோதும் காயப்படுத்தக்கூடாது என்ற எண்ணம் உனக்குள் வந்துவிட வேண்டும். உன்னுடைய செயல்கள் எதுவாக இருந்தாலும் அதில் பாதிக்கப்பட போவது அவர்கள்தான் என்பதை முதலில் நீ உணர்ந்து கொள்ள வேண்டும். என் தங்கமே, நீ செய்கின்ற ஒவ்வொரு செயலையும் அவர்கள் உற்று நோக்கி கொண்டு இருக்கிறார்கள். ஏதாவது ஒரு சிறு வார்த்தையை நீ உதிர்த்து விடுவாயோ, அதனால் மனதளவில் காயமடைந்து விடுவோமோ என்ற பயத்திலே எப்பொழுதும் இருந்து கொண்டிருக்கிறார்கள். முழுமையாக உன் அன்பினை உனக்கு காட்ட தெரியாவிட்டாலும் அவர்கள் மனதை நீ ரணமாக்காதே. உன்னுடைய அன்பை உனக்கு வெளிப்படுத்த தெரியவில்லை என்று இந்த அம்மாவிற்கு நன்றாக புரிந்துவிட்டது. என் குழந்தையே, நீ அன்பில்லாத குழந்தை அல்ல, அவர்களின் மீது அக்கறை இல்லாத குழந்தை அல்ல. ஆனாலும் அதனை வெளிப்படுத்த தெரியாமல் சில சமயங்களில் கோபமாக வெளியில் வந்து விடுகின்றது. என் தங்கமே, நீ ஒன்றை நன்றாக புரிந்து கொள். அவருக்கு எப்பொழுதுமே ஆறுதலாக நீ இருக்க வேண்டும். அவரினுடைய சந்தோஷத்தை நீ பகிர்ந்து கொள்ளாவிட்டாலும் அவர் வேதனையில் இருக்கும் பொழுது நிச்சயமாக அதனை நீ பகிர்ந்து கொள்ள வேண்டும். எந்த சூழ்நிலையிலும் உனக்காக நான் இருக்கிறேன் என்ற நம்பிக்கையை அவர்களுக்கு நீ கொடுக்க வேண்டும். என் குழந்தையே, உன்னுடைய முன்கோபம் இங்கே பல பிரச்சனைகளை ஏற்படுத்தி இருக்கின்றது. உன் கோபத்தினால் பேசும் வார்த்தைகள் என்ன, நாம் யாரிடம் பேசுகிறோம் என்பதை யோசிக்காமல் நீ உதிர்த்த சில வார்த்தைகள்தான் அவர் மனதை ரணமாக்கி விட்டது. என் குழந்தையே, நீ எந்த ஒரு பாரபட்சமும் பார்க்காமல் மனதளவில் நீ மனதார அவளிடம் சென்று மன்னிப்பு கேட்க வேண்டும். இது மட்டும்தான் இப்பொழுது இதற்கு கிடைத்திருக்கின்ற மிகப்பெரிய தீர்வாகும். ஏன் தெரியுமா என் தங்கமே, நீ நினைக்கலாம் நான் மன்னிப்பு கேட்பதா என்று நினைக்கலாம். என் குழந்தையே, உறவுகளுக்குள் வாழ்க்கை துணைக்குள்ளும் எப்பொழுதும் நீ பெரியவனா நான் பெரியவளா என்று எண்ணம் வரக்கூடாது. ஏனென்றால் அப்படி ஒரு முறை வந்துவிட்டால் காலம் முழுவதும் அந்த வாழ்க்கை இப்படியே சென்று கொண்டிருக்கும் என்பதை நீ மறந்துவிடாதே. அதனால் ஒருவருக்கொருவர் விட்டு கொடுத்து எப்பொழுதுமே எல்லாவற்றையும் சரிசமமாக பகிர்ந்து கொண்டு இன்ப துன்பங்களை இருவரும் ஒருவருக்கு ஒருவர் பகிர்ந்து கொண்டு விட்டு கொடுத்து வாழ்க்கையை நல்லபடியாக கொண்டு செல்ல முயற்சி செய்ய வேண்டும். என் தங்கமே, இந்த வராகியானவள் உன்னோடு உன்னுடைய குடும்பத்தில் இருப்பவர்களையும் ஆசீர்வதித்து கொண்டு இருக்கிறேன். நான் உன்னுடைய வாழ்க்கையை நல்லபடியாக இருக்க வேண்டும் என்றுதான் மனதார ஆசைப்படுகிறேன். சுற்றி இருக்கின்றவர்கள் செய்கின்ற தவறுகளை எல்லாம் மன்னித்து விட வேண்டும். வாழ்க்கை துணையை மட்டுமே நீ கருத்தில் கொண்டு உங்களுடைய வாழ்க்கையை நல்லபடியாக நடத்த வேண்டும் என்ற எண்ணம் மட்டுமே உன் மனதிற்குள் முழுமையாக இருக்க வேண்டும். யார் என்ன சொன்னாலும் உடனே அதனை நம்பிவிடக் கூடாது. மற்றவர்கள் சொல்கின்றார்கள் என்பதற்காக நீ கண்ணை மூடிக்கொண்டு அவரிடம் சென்று எந்த ஒரு கேள்வியையும் கேட்கக்கூடாது. நடந்தது என்னவென்பதை தெளிவாக முதலில் தெரிந்து கொள்ள வேண்டும். நீயாகவே ஒரு கற்பனை கதையை எழுதிவிடக் கூடாது என் தங்கமே. முதலில் நம்பிக்கை இருக்க வேண்டும். இருவருக்குள்ளும் பரஸ்பரமான ஒரு நம்பிக்கை இருக்க வேண்டும். இருவரும் ஒருவருக்கொருவர் வெளிப்படையாக இருக்க வேண்டும். எப்பொழுதுமே மனதிற்குள் ஒன்றை வைத்துக்கொண்டு வெளியில் ஒன்று பேசக்கூடாது. ஒளிவு மறைவு என்பது ஒருபோதும் இருத்தல் கூடாது. அது வாழ்க்கையில் பின்னாளில் மிக பெரிய வேதனையை ஏற்படுத்தி கொடுக்கும் என் தங்கமே. நீ ஒன்றை மறைத்து அதை இன்னொருவர் சொல்ல அதை அவர் உன்னிடம் வந்து கேட்கிற நிலைமையை ஒருபோதும் ஏற்படுத்திவிடக் கூடாது. யார் என்ன சொன்னாலும் இது எனக்கு தெரியும், என்னுடைய துணை இதை எப்பொழுதோ என்னிடம் சொல்லிவிட்டார்கள் என்கின்ற மனநிலையில் அவர்கள் இருக்க வேண்டும். சில சமயங்களில் மிக பெரிய மனபாதிப்பை இது போன்ற செயல்கள் கூட ஏற்படுத்தி விடுகின்றது.
ஒன்றை நன்றாக புரிந்து கொள் என் தங்கமே, வாழ்க்கை ஒரு முறைதான். அது இந்த வாழ்க்கை துணையோடுதான் என்று ஏற்படுத்திவிட்ட பிறகு இனிமேல் இதை மாற்றி எழுத முடியாது. இவரோடுதான் வாழ்ந்தாக வேண்டும், காலம் முழுவதும் சந்தோஷமாக. அதனால் இந்த வாழ்க்கையை எப்படி சந்தோஷமாக கொண்டு செல்ல வேண்டும் என்ற எண்ணத்தில் மட்டுமே நீ செயல்பட வேண்டும். மனவேதனையை ஒருபோதும் உன்னுடைய துணைக்கு கொடுக்காதே. வீட்டினுள் செல்லும் பொழுது உன்னால் சந்தோஷமாக இருக்க முடியாவிட்டாலும் உன்னுடைய சிரிப்பினையாவது நீ அவர்களுக்கு பரிசாக கொடு. நிச்சயமாக அன்றைய பொழுதை அவர்கள் நல்லபடியாக கடந்து விடுவார்கள். என் குழந்தையே, அம்மாவின் வார்த்தைகள் உனக்கு புரிந்திருக்கும் என்று மனதார நம்புகிறேன். என் தங்க பிள்ளையே, இந்த வராகி அம்மாவினுடைய ஆசீர்வாதங்கள் எப்பொழுதும் உனக்கு முழுமையாக கிடைக்கும். என் தங்க பிள்ளையே, நீ எதற்காகவும் கலங்காதே, நீ எதை நினைத்தும் வருந்தாதே. நான் உன்னோடு தான் இருக்கிறேன், நான் உனக்காகவே இருக்கிறேன். நீ நல்லதையே நினை. உன் வாழ்வில் எப்பொழுதும் நான் உனக்கு நல்லதை மட்டுமே செய்து
என் அன்பு பிள்ளைக்கு இந்த அம்மன் தாயின் அன்பும் ஆசீர்வாதமும் முழுமையாக கிடைக்கும். ஓம் அகிலாண்டேஸ்வரியே போற்றி. அகிலத்தை ஆள்பவள்.